மேலே அலறி வச்சே கொல்லையிலே ஆதரிச்சா நல்லதம்மா, அரளிவதே உள்ளதம்மா, அரளிவதே உள்ளதம்மா, ஆசை வச்சே
எடுக்கிறேடா அஜித்.
அம்மா அம்மா.
என்ன சார் கடைசி வரைக்கும் இருப்பில்ல? போக சொல்ல வீடு பாயம் வச்சு வீட்டாண்ட கூட்டிட்டு போயிடா.
கோட்டை ஒண்ணு கட்டி வச்சே, உன்னை எண்ணி நெஞ்சுக்குள்ளே கோட்டை ஒண்ணு கட்டி வச்சு, கோட்டை ஒண்ணு கட்டி வச்சு, ஆசை வச்சு அம்மா உன் மேலே, அம்மா உன் மேலே.
என்ன சார் கடைசி வரைக்கும் இருப்பில்ல? போக சொல்ல வீடு பாயம் வச்சு வீட்டாண்ட கூட்டிட்டு போயிடா.
கோட்டை ஒண்ணு கட்டி வச்சே, உன்னை எண்ணி நெஞ்சுக்குள்ளே கோட்டை ஒண்ணு கட்டி வச்சு, கோட்டை ஒண்ணு கட்டி வச்சு, ஆசை வச்சு அம்மா உன் மேலே, அம்மா உன் மேலே.
கோடத்திலே தண்ணி இல்லை, கொக்கும் இல்லை, மீனும் இல்லை. கூடத்திலே தண்ணி இல்லை, கொக்கும் இல்லை, மீனும் இல்லை. கோடத்திலே தண்ணி இல்லை, கொக்கும் இல்லை, மீனும் இல்லை. கோடத்திலே தண்ணி இல்லை, கொக்கும் இல்லை, மீனும் இல்லை, கொக்கும் இல்லை, மீனும் இல்லை. ஆசை வச்சே அம்மா உன் மேலே, அம்மா உன் மேலே.
அம்மா, தாயில்லாத பெண்ணை பார்த்து இப்படி தரகுருவா சாட்டை கொண்டு வேட்டையாடுவது உங்களுக்கு நீதி இருக்கிறதம்மா. நான் என்னம்மா பாவம் பண்ணி உங்க வயித்துல பிறந்து
ஏய், பேசாத, எதுக்கு பேசுற? ஏன் பேசுற? இன்னொரு வார்த்தை பேசுற இங்கே உன்னை சா வச்சிருவேன்.
என்ன வேலை இருக்கு சொல்லுங்கம்மா.
தண்ணி தெளிச்சு கோலம் போடுடினா எங்க போயினுக்கிற?
எல்லாமே முடிச்சிட்டம்மா.
எங்கடி இங்க எங்க முச்சிக்கிற?
அம்மா இப்ப எங்கம்மா நான் போகணும்?
அரவநாடுடி, அரவநாடு, அரவங்காடு. நீ கஞ்சி கொண்டு போகணும். நீ போல உங்க ஒப்பனை விஷம் வச்சு சா வச்சிருவேன்.
அம்மா இங்க வாங்கம்மா. அதுவும் தெரியும், அரவங்காட்டிலும் கொடிய மிருகம் வாழ்கிறது. அங்கு மனிதர்களை கண்டால் விரட்டி விரட்டி வேட்டையாடும். அந்த மனிதர்கள் எனக்கு பயமா இருக்கிறது. அந்தி சாய்ந்து விட்டது, கையெழுத்து மறைந்து விட்டது. என்னால போக முடியாதும்மா, என்னால போக முடியாது,
நீலு கண்ணி தேவடி எப்படி வெடிக்கிறா பாத்தியா? ஊருக்கு ஊருக்கு விட்டாம வெடிக்கிறா. ஒரு ஊருக்கு தவறா? ஏய், நீ போக போறியா இல்லையா?
நான் போக முடியாதும்மா.
விஷம் வச்சு சா வச்சிருங்க ஒப்பனை.
ஐயோ வேண்டாம்மா, வேண்டாம்.
போறியா?
எனக்கு இருப்பது என் தந்தை மட்டும்தான். அவர் உயிருக்கு எந்த ஆபத்து நேரிடவே கூடாது. நீங்கள் உரைத்த பிரகாரம் இப்பொழுது அரவங்காடு புறப்படுகிறேன். தேரோட்டி சந்திக்கிறேன். உணவை கொடுத்து விட்டு உயிர் இருந்தால் மிஞ்சி அரண்மனைக்கு வருகிறேன். அனாதை பெண்ணை ஆரத்தி மடித்து அரண்மனைக்கு அழைத்துச் செல்லுங்கள். ஒருவேளை அந்த மிருகத்தால் என் உயிர் பிரிந்து விட்டால் என்னை அனாதை பிணமாக்காமல் என்னை எடுத்து நல்லடக்கம் செய்து விடுங்கள் அம்மா, என்னை எடுத்து நல்லடக்கம் செய்து விடுங்கள். நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே.
நீ போன தடம் பார்த்து தானே நிழல் தேடி வரும் இந்த மானே.
அம்மா முகம் பார்க்க துடித்தேனே நானே, என் முந்தானே உனக்காக தானே. மார்வேட்டை கிளி வேட்டையாடே, உனக்காக உயிர் வாழ்வே நானே.
மானேட்டு கிளி வேட்டையாடே உனக்காக உயிர் வாழ்நானே.
ஆவாரம் பூவே ஆதாதினாரே, அழுகின்ற பெண்ணுக்கு ஆயுள் கிடையாது.
காதல் கிளிய கட்டி வீட்டுக்குள்ளே அடக்கி வச்சு பொழுதிருக்கி பறந்திருச்சி போனது
மறந்துடுச்சி. விதை போட்டு முளைச்சேனே அன்று உனக்காக உயிர் வாழ்வேன் இன்றி.
உனக்காக உயிர் வாழ்வேன்.
விதை போட்டு முளைச்சேனே உனக்காக உயிர் வாழ்வேன். மான் வேட்டை கிளி வேட்டையாடி முழுவாகத்தில் நான் வாழே. மான் வேட்டை கிளி வேட்டையாடி முழுவாகத்தில் மகராசன் பேச்சு மலையேறி போச்சு, ஆனாலும் என் நெஞ்சம் அலைப்பாயலாச்சு. காட்டுக்குள்ளே காதல் கிளிய கண்டு அது பொழுதிருக்கு பறந்திருச்சு, போன திசை மறந்திருச்சு. ஐயா ஐயா, இதுதானே அரவங்காடு.
அரங்காடு இதாம்மா.
அரவங்காட்டில் தேரோட்டி நீங்கள் தானே? அப்படி இருக்கு, உங்களுக்காக உணவு கொண்டு வந்திருக்கிறேன்.
உணவு கொண்டு வந்திருக்கியா?
இந்த உணவு சாப்பிடுங்க ஐயா.
அவ குடுங்க தாயே, குடுங்க தாயே. பசி
இதை வாங்கும் பொழுது என் கையை மட்டும் பிடிக்காதீங்க, என் கையெல்லாம் வலிக்குதுங்க.
கையை பிடிக்க கூடாது. சரி
அம்மா.
துரோகி, நன்றி கட்டவளே, நயவஞ்சகி, துரோகி, குலத்தை கெடுக்க வந்த கோடாலி கம்பு ஏற்பட்ட ஈவானை செய்து விட்டாய். உன் மீது நம்பிக்கை இருந்தது. பாவி சொகனா,
என்ன பாத்தீங்களா?
தெரிந்து கொண்டேன் இவளை பற்றி. அந்த திருமண மேடையிலே தவறாக பேசிவிட்டால் அல்லவா?
ஆமாங்க.